Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு அபரா ஏகாதசி, அதை பற்றிய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். இந்த அபரா ஏகாதசியை அசலா ஏகாதசி என்றும் அழைப்பார்கள். இந்த ஏகாதசி விரதத்தினால் ஒருவர் மக்கள் மத்தியில் பெரும் பேரும் புகழும் அடைவதோடு அளவில்லா செல்வத்தையும் பெறுவார்கள் என ஞான நூல்கள் கூறுகின்றன. இந்நாளின் மகிமையை பற்றி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு அவருடைய வேண்டுதலின் பெயரில் எடுத்துரைத்தார். ஓ யுதிஷ்டிரா, அபரா ஏகாதசி விரதம் மக்கள் அனைவரும் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். இது மற்ற அனைத்து விரதங்களை விட சிரேஷ்டமானதும் உத்தமமானதும் ஆகும். இந்நாளில் அனைவரும் பக்தியுடன் பகவான் மகாவிஷ்ணுவை ஓங்கி உலகளந்த உத்தமனாகிய திரிவிக்ரமனாக வணங்க வேண்டும். இந்த ஏகாதசி விரதம் ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தையும் அழிப்பதோடு அவருக்கு அளவில்லா செல்வத்தை வாரி வழங்குவதால் இப்பெயர் பெற்றது. மேலும் இவ்விரதத்தை நம்பிக்கையோடு கடைபிடிப்பவர்கள் மக்களிடத்தில் பெரும் பேரும் புகழும் பெறுவார்கள். அதோடு இந்த அபரா ஏகாதசி விரத பிரபாவத்தால் பிரம்மகத்தி, பிறரை நிந்திப்பது, போரில் புறமிதுகிடுதல், குரு நிந்தனை, பைசாச பிறவி, பொய்சாட்சி கூறுதல், ஸ்திரீ கமனம், போலி மருத்துவம் செய்தல், போலி ஜோதிடம் கூறுதல் போன்ற பாவங்களிலிருந்து விடுதலை அளிப்பதோடு அவர்களுக்கு ஸ்வர்க்க பிராப்தியை அளிக்க வல்லது என்றார். 3 புஷ்கரங்களில் நீராடுதல், கார்த்திகை மாத புனித நீராடல், கங்கையில் பிண்டதானம் செய்தல், பத்ரிகாசிரமத்தில் தங்குதல், இறைவன் கேதாரநாதரை தரிசித்து வணங்குதல் இவற்றால் கிடைக்கும் புண்ணியத்தினை இந்த அபரா ஏகாதசி விரதத்தை விதிபூர்வமாக கடைபிடிப்பதால் ஒருவர் அடைய முடியும் என்று கூறினார். குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கும் வேளையில் கோமதி நதியில் நீராடுதல், ஈசனை சிவராத்திரி புண்ணிய நாளில் வாரணாசி நகரில் வணங்கி வழிபடுதல், கிரகண காலத்தில் குருட்சேத்திரத்தில் புனித நீராடி கஜதானம், ஸ்வர்ணதானம் செய்தல், சினை பசுவினை ஸ்வர்ணம் மற்றும் பூமி தானத்தோடு செய்வதால் அடையும் புண்ணிய பலன்கள் அனைத்தும் இந்த அபரா ஏகாதசி விரதத்தை விதிபூர்வமாக கடைபிடிப்பதால் ஒருவர் அடைய முடியும் என்று கூறினார். ஓ யுதிஷ்டிரா, இந்த விரத மகாத்மியத்தை விளக்கும் கதையினை உனக்கு நான் கூறுகிறேன், கவனமாக கேள் என்று கூறத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் மகித்வஜன் என்னுமொரு அரசன் தன்னுடைய நகரை நல்ல முறையில் அரசாண்டு வந்தான். அவனுக்கு வஜ்ரத்வஜன் என்றொரு சகோதரன் இருந்தான். அவன் மிகவும் கொடூர குணம் கொண்டவனாகவும் நாத்திகனாகவும் விளங்கினான். ஒரு நாள் வஜ்ரத்வஜன் தனது சகோதரன் மீது பொறாமை கொண்டு இரவில் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அவனை கொன்று ஊரில் உள்ளதொரு அரச மரத்தடியில் புதைத்து விட்டான். பின்னர் அவன் அரசாட்சியை கைப்பற்றினான். அபமிருத்துவியின் காரணமாக மகித்வஜன் ஆவியாக அந்த மரத்தையே சுற்றி அலைந்தான். அந்த வழியாக போவோர் வருவோர் அனைவரையும் தொல்லை செய்து துன்புறுத்தினான். ஒரு நாள் அவ்வழியே வந்த தௌமிய மகரிஷி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மகித்வஜனின் ஆன்மாவினை கண்டார். அவருடைய தவோபலத்தால் அவனுடைய பிரேத ஜன்மாவிற்கான காரணத்தினை அறிந்தார். அதன் பின்பு அவர் அந்த ஆன்மாவினை அழைத்து அதற்கு தகுந்த புத்திமதிகளை கூறி அதனை நல்வழிப்படுத்தினார். அதனை கேட்டு மனம் திருந்திய அந்த ஆவி இத்தகு கொடிய பிரேத ஜன்மாவிலிருந்து விடுதலை அடைய அவரிடம் மார்க்கம் வேண்டி நின்றது. அதனை கேட்ட தௌமிய மகரிஷி அதற்கு அபரா ஏகாதசியின் விதிமுறைகள், மகாத்மியம் ஆகியவற்றை கூறி அதனை கடைபிடிக்கும்படி அறிவுறுத்தினார். அதன்படி மகித்வஜன் இவ்விரதத்தை கடைபிடித்து அவனுடைய பிரேத ஜென்மம் நீங்கி நன்னிலையை அடைந்தான் என்று பகவான் யுதிஷ்டிரனிடம் கூறினார். இந்த அபரா ஏகாதசி விரதமானது பாப விருட்சத்தினை வெட்டி வீழ்த்தும் கோடாரியை போன்றதாகும். அஞ்ஞானம் மற்றும் பாவத்தினால் இருண்டிருக்கும் உலகத்தினில் ஒளி வீசும் சூரியனை போன்றதாகும் என்றார். எனவே ஓ யுதிஷ்டிரா, தனது கர்மவினை பாவங்களை கண்டு அஞ்சுபவர் அனைவரும் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். மேலும் இந்த விரதத்தை கடைபிடிக்காத ஒருவர் மகா சமுத்திரத்தில் தோன்றும் பல நீர் குமிழிகள் போன்று ஜனன மரண சக்கரத்தில் சிக்கி மீண்டும் மீண்டும் இவ்வுலகில் பிறந்து கொண்டே இருப்பார்கள் என்றார். எனவே இந்த அபரா ஏகாதசி விரதத்தினை பக்தி ஸ்ரத்தையுடன் கடைபிடித்து இறைவன் திரிவிக்ரமனை வணங்கி வழிபடுவதால் பாவ வினைகள் அனைத்தும் அழிந்து இறுதியில் வைகுந்தத்தை அடைவர் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிரரிடம் கூறி முடித்தார். எனவே நாம் அனைவரும் பெறுதற்கரிய இந்த மனித தேகத்தை இறைவனை வணங்கி வழிபட பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இல்லையெனில் நம்முடைய வாழ்க்கை அர்த்தமற்ற ஒன்றாகிவிடும். மேலும் எவரொருவர் இந்த நன்னாளில் இவ்விரத மகாத்மியத்தை சொல்கிறாரோ அல்லது கேட்கிறாரோ அல்லது படிக்கிறாரோ அவரும் அவருடைய அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு புதுவாழ்வு பெறுவர் என்று பிரம்மாண்ட புராணம் குறிப்பிடுகிறது.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.